இந்த Yerobeam தான் அந்த சாலமோனுடைய காலத்துல பெரிய பராக்கிரமசாலியா இருந்தார். நம்ம கேட்கனே கேட்டோம். அப்போ அவருக்கு எல்லாம் தெரியும். பராக்கிரமசாலியா இருந்தவர் சாலமோனுடைய அரண்மனையிலே பட்டணங்கள்லே எவ்வளவு ஆயுதங்கள் இருக்குது, எவ்வளவு வெள்ளி இருக்குது, எவ்வளவு பொண்ணு இருக்குது, எந்த இடத்துல என்ன இருக்குது, எல்லா விவரத்தையும் இந்த Yerobeam கையில இருக்குது. இப்படிப்பட்ட ஆட்கள் ஆட்களை வச்சிருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆட்களை டீல் பண்றவங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா நம்ம வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்திடுவாங்க. இன்றைக்கு இந்த யெரொபெயாமின் ஆவி வேலை செய்து சபைகள்ல, புதிய ஏற்பாட்டு சபையில, குடும்பங்கள்ல, தேசங்கள்ல இன்றைக்கு வேலை செய்கிறது. கூட இருந்து எல்லா விவரத்தையும் அறிஞ்சு வெளியில போய் காட்டி கொடுத்துருந்தாங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தார்? இந்த யெரொபெயாமுடைய கையில பத்து கோத்திரத்தை கொடுத்து உன் மன விருப்பம் போல நீ ஆண்டு கொள்ளப்பா அப்படின்னு ஆண்டவரே சொல்லியிருந்தார். அந்த யெரொபெயாமோ இதுல திருப்தி அடையாம, அந்த பத்து கோத்திரத்துல திருப்தி அடையாம ரெண்டு கோத்திரத்துக்கு எதிராக எழும்பி, அதுவும் அது அந்த ரெண்டு கோத்திரம் தாவீதின் வம்சத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த தாவீதின் வம்சத்துக்கு எதிராக கா எழும்பி அவங்கள காட்டி கொடுத்து அவங்கள உடைக்கவும் அடிக்கவும் அந்த மாதிரியான வேலை பண்ணி தேவனுக்கே எதிராக மாறிட்டார். இவர் ஒரு சாதாரண சூப்பர்வைசரா இருந்த யெரொபெயாமை ஆண்டவர் ஒரு வடக்கு ராஜ்யத்தின் ராஜாவாக உயர்த்தி இவ்வளவு கனம் பண்ணி ஆசீர்வச்சார் அப்படின்னா, அந்த ஆண்டவருக்கு இந்த எதிராக எழும்பினார்னா இவர் எப்படிப்பட்ட ஒரு ஆவியுடையவர். ரொம்ப முக்கியமான இவைகளை நாம் ரொம்ப அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க யாரோடு ரொம்ப ரொம்ப அதிகமா பழகுறீங்க, ரொம்ப கவனமா இருங்க. தப்பா தப்பா நினைச்சுக்காதீங்க. ஹம் நல்ல நல்ல ஜெபம் பண்ணுங்க. உங்க ரகசியத்தை எல்லாம் அவங்ககிட்ட அப்படி சொல்லாதீங்க. பேங்க் அக்கௌண்ட் ரகசியம், பின் நம்பரு, சொத்து விவரம், ஆஹ் படிப்பு விவரம், வேலை விவரம், வீட்டு விவரம், இதெல்லாம் ரொம்ப அப்படி சொல்லாதீங்க யாருக்கிட்டையும். ரொம்ப யார்கிட்டையும் நம்பி அப்படி சொல்லாதீங்க. ரொம்ப கவனமா இருங்க. Yerobeam மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு வந்துடக்கூடாது. நம்ம இவைகள் நமக்கு இவைகளுக்கு நம்ம ரொம்ப நம்ம எச்சரிப்பா இருக்க வேண்டும். அந்நிய மனுஷனை கூட நம்பிடலாம் போல தெரியுது. ஆனா கூட இருக்கிறாங்க பாருங்க, நமக்கு கீழே வேலை செய்யறவங்க, சிலருக்கு கூட வீட்டார், சிலருக்கு சொந்தக்காரங்க, சிலருக்கு பந்தக்காரங்க, இவங்களே Yerobeam மாதிரி எழு எழும்பிடுறாங்க. இவங்க இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நம்மளுக்கே அதிர்ச்சி ஷாக் ஆயிருது. ஆமேன். ரொம்ப கவனமா இருங்க. யாருகிட்டையும் ரொம்ப விவரங்களை சொல்லாதீங்க. உங்களுக்கு யார் நம்பிக்கையா இருக்கிறவங்க, ரொம்ப முக்கியமா நம்பிக்கையா இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆட்கிட்ட ரொம்ப, அதுவும் ரொம்ப விவரம் சொல்லாதீங்க. ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர்ட்ட எல்லாம் சொல்லுங்க. ஆண்டவர் வழி திறப்பார், வழி நடத்துவார்.
ஆமென்.
தெரியாதனமா யாரோ ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம பிரச்சனையை சொல்லி அவங்ககிட்ட உளறி அவங்க அதை கேட்டுட்டு போய் வேண்டாம் யெரொபெயாமா மாறி அவங்க வேண்டாத வேலை பண்ணி, இதுக்கெல்லாம் காரணம் யாரும் நம்ம தான்.
நம்ம ஒரு நம்பிக்கையில போய் யார்கிட்ட என்னத்தைய சொல்ல, பேச்சுவாக்குல எதையோ ஒண்ணு சொல்ல, அது யெரொபெயாமா மாறி வந்து நிக்குது.
ஆமா, அப்படிதான் ஆகுது.
அதனால மேற்கொண்டு ரொம்ப கவனமா இருங்க. இது நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. இந்த Yerobeam பாருங்க, ஆண்டவர் கொடுத்த பத்து ராஜ்யத்துல ராஜாவா இருந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு இல்லாம அந்த ரெண்டையும் கெடுத்து குட்டி சுவராக்கி ஆண்டவருக்கு எதிராக எழும்பி அந்த தேசத்தை நாசமாக்கி அவங்கள கொள்ளையடிச்சு என்ன ஒரு பரிதாபம் பாருங்க. கொஞ்சம் யோசித்திருக்கணும். நான் ஒரு வேலைக்காரனா இருந்தேன், என்னை ஆண்டவர் ஒரு சூப்பர்வைசரா மாத்தினார், பிறகு என் ராஜாவா என்னை உயர்த்திருக்கு. அந்த ஆண்டவருடைய அந்த தா ஆண்டவர் சொன்ன அந்த ராஜ்யம், அந்த தாவீதின் வம்சத்துக்கு எதிராக நான் அப்படி பண்ணலாமா? இதனாலதான் நம்ம ஒரு வசனம் முதல்ல வாசித்த என்ன வாசனம் தெரியுமா? யெரொபெயாமின் வீட்டாரை பூமியின் மேல்
வைக்கிறேன்.
இருக்காதபடி கர்த்தர் அதம் பண்ணினாராம். பாத்தீங்களா? இந்த Yerobeam தாவீதின் வம்சத்தை அதம் பண்ணுவதற்கு எகிப்து ராஜாவை கூட்டிட்டு வந்து நாசம் பண்ணி போட்டான்.
என்ன பண்ணினார்?
ஆனா கர்த்தரோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கர்த்தர் சும்மா விடுவாரா?
எங்களை
அந்த கர்த்தர் என்ன பண்றான்னா, இப்படிப்பட்ட Yerobeam இனி பூமியிலே இருக்கக்கூடாது.
ம்.
Yerobeam மாத்திரமல்ல, அவன் ஜெனரேஷனே இந்த பூமியில வந்து இருந்துடக்கூடாதுன்னு அவரே முடிவு பண்ணிட்டார். நியாய தீர்ப்பு போட்டுட்டார்.